அன்பிற்குரிய சகோதரர்களே, சிலர்களுக்கு மனசில் கேள்வி வருது என்னன்னு சொன்னால், அதாவது பெர்மிட் எடுத்து ஹஜ்ஜி செய்யணும் என்றது மார்க்க சட்டமா? இது வந்து அல்லாஹ் போட்ட சட்டமா? இது ஏன்னா இது அல்லாஹ் போட்ட சட்டம் அல்ல, இது அல்லாஹ் போட்ட சட்டம் அல்ல, இது அரசாங்கம் போட்ட சட்டம். ஏன்னா எங்களுக்கு தெரியும், நபியுடைய காலத்திலிருந்து அதுக்கு பின்னால் வந்த காலத்துல எல்லாம், இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு தெரிந்த காலத்திலேயே இந்த பெர்மிட்ன்றது இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் வாழ்ந்த காலத்திலேயே பெர்மிட்ன்றது இல்லாமல் இருந்து பிறகுதான் இந்த சட்டங்கள் என்ன செய்யப்பட்டது, கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே சில மக்களுடைய உள்ளத்தில் முன்னெல்லாம் பெர்மிட் இல்லாமல் தானே செஞ்சாங்க, முன்னெல்லாம் பெர்மிட் இல்லாமல் தான் செஞ்சாங்க, இப்போ என்னதுக்கு அப்படி ஒரு சட்டம்? சகோதரர்கள், உண்மையிலேயே காலம் முன்னேது போன்றது அல்ல இப்போ. அதை நாங்கள் கவனிக்க தவறக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ரோட்டில் நீங்கள் வெஹிக்கலில் போகிறீங்க, பள்ளிக்கே போகிறீங்கன்னு வைங்க, பள்ளிக்கு தான் நீங்கள் போகிறீங்க, வேறு எங்கேயும் போகல. போகிற வழியில் ரெட் லைட் பத்து, என்ன செய்வோம் நாங்கள்? இப்போ நிப்பாட்டுவோம், அப்படித்தானே? ஏன் நிப்பாட்டுறோம்? அல்லாட சட்டமா? ரெட் போட்டால் நிப்பாட்டணும் என்றது அல்லாட சட்டமா? குர்ஆன்ல ஹதீஸில் எங்கேயாவது நீங்கள் பாதையில் செல்லும் போது அங்கு சிவப்பு லைட் இருந்தால் நிறுத்துங்கள் அப்படின்னு நீங்கள் சார் வந்திருக்குதா? இல்லை. அப்போ இது யாருடைய சட்டம்? இது அரசாங்கத்துடைய சட்டம். எதற்காக இந்த சட்டம்? மக்களுக்கு நன்மை அளிப்பதற்காக. அதுலேயும் இப்போ கேமரா வந்த பிறகு தக்குவா கூட்டிட்டு மக்களுக்கு எந்த அளவுக்கு சொன்னால், நடு ஜாமத்தில் ராவு 2 மணிக்கு சிக்னலில் நிற்கிறாரு, யமீன் எஸ்ஆர் முன்னுக்க பின்னுக்க ஒரு வெஹிக்கிளும் இல்லை, இருந்தாலும் நின்று கொண்டு இருக்கிறார். ஏன் அல்லாஹ் பார்க்குறான்டா? இல்லை, இவருக்கு போகலாம், இருந்தாலும் போகாம இருக்கிறார். ஏன், என்ன காரணம்? போனா வாரது வேற, அடுத்த நாளே என்ன செஞ்சிடும். அப்போ பாருங்க, நாங்கள் பொது நன்மையை கருதி என்ன செய்கிறோம், இவைகளை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் நாங்கள். அப்போ அரசாங்கம் இந்த சட்டத்தை போட்டிருக்கிறது நன்மைக்குத்தான் என்று நாங்கள் உறுதியாக தெரிந்திருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய வணக்கம் முற்காலங்களில் பெர்மிட் இல்லாமல் இருந்தது என்றது உண்மை. ஆனால் அக்காலத்தில் ஏற்பட்ட அனர்த்தங்கள், அன்று ஏற்பட்ட அனர்த்தங்களை பற்றி நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, ஹஜ்ஜு முடிஞ்சோன்னு எப்படி செய்து வரும்? அண்ணா கல்லடிக்கிற இடத்துல 200 பேர் மௌத்தாம், அண்ணா கல்லடிக்கிற இடத்துல 100 பேர் மௌத்தாம். இப்படி ஒவ்வொரு வருஷமும் சகோதரர்களே, அதாவது மக்களுடைய உயிர் பலிக்குரிய ஒரு இடமாக அந்த கல்லடிக்கிற இடம் ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு அங்கே போன நேரத்தில் தற்சமயம் எஹராம் கலண்டு புழுஞ்சின்னு வைங்க, எடுக்காம வெளியே வர்றது தான் சேஃப்டி. எடுக்கிறது குனிஞ்சாருன்னு வைங்க, பின்னுக்கு வரவங்க என்ன செஞ்சிருவாங்க, மிரிச்சிருவாங்க. சகோதரர்களே, முந்தியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் அறிஞ்ச காலத்திலேயே போகிறதுக்கும் வாரத்துக்கும் ஒரே வழி தான். போகிறதுக்கு வேறு வழி, வாரத்துக்கு வேறு வழி இல்லை, ஒரே வழி தான். அதால தான் மக்கள் போவாங்க, அதால தான் மக்கள் வருவாங்க. இப்படி போய் வரக்கூடிய ஏற்பட்ட சன நெரிசலினால் எத்தனை உயிர் ஆபத்துக்கள். சகோதரர்களே, பர்சனலி நான் மாட்டிப்பட்டிருக்கிறேன் அந்த இதுக்குள்ள, க்ரௌடுக்குள்ள. மூச்சு எடுக்க முடியாத நிலை, மூச்சு எடுக்க இயலாத அந்த அளவுக்கு இறுதிப்பட்டு மிச்சம் கஷ்டத்தோட முன்னுக்கு போன ரைட்டில் ஒரு டேர்ன் ஒன்று இருந்துச்சு, திரும்பிட்டான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தான். ரைட்டா? ஒரு முறை எனக்கு ஞாபகம் இருக்குது, டாய்லெட்டில் மாட்டிக்கொண்டு நாங்கள் கீழே ஹரத்தில். இங்கால பக்கம் போவேல, அங்கால பக்கம் போயிடலாம். இங்காலையும் க்ரௌட் வந்து அங்காலையும் க்ரௌட் வந்து ரெண்டும் இறுவி, என்ன செய்யறதுன்னு தெரியாது. அல்லாஹ்வோட அருள் மட்டும் இல்லாட்டி உயிர் ஆபத்து தான். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? அப்படி அல்ல. போகிற வழியால் வர இயலாது, போகிற வழியால் என்ன செய்யலாது, வர முடியாது. நீங்கள் பெரிய ஒரு டேர்ன் ஒன்று எடுத்தால் என்ன செய்யணும், உங்களோட டென்ட்டுக்கு நீங்கள் வந்து சேரணும். ஏன் இந்த சட்டம்? எதற்காக? இந்த உயிர் ஆபத்துக்களை தவிர்ப்பதற்காக. இப்போ அதனால தான் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ பாருங்க, அந்த மாதிரியான செய்திகள் வருவதில்லை. 100 பேர் மூத்தானாங்க, 200 பேர் மூத்தானாங்க என்று சொல்லி என்ன செய்யறது இல்லை. அப்படி பெரிய பெரிய செய்திகளை நாம் காண்பது இல்லை. இதெல்லாம் எதனால் ஏற்பட்டது? ஹஜ்ஜிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஒழுங்கு முறைகளினால் தான் சகோதரர்களே. எனவே பெர்மிட் எடுத்து ஹஜ்ஜி செய்யணும் என்பது உண்மையிலேயே நேரடியான மார்க்க சட்டம் அல்ல. ஆனால் அரசாங்கத்தினுடைய சட்டம். எதற்காக மினிஸ்ட்ரி ஆஃப் ஹஜ்ஜி இந்த சட்டத்தை போட்டிருக்காங்க, எதற்காக போட்டார்கள் என்று பார்த்தால் சகோதரர்களே, மக்களுடைய நலனுக்காகத்தான். எங்களுக்கு தெரியும், முன்காலத்தில் நாங்கள் போகிற நேரம் அந்த கல்லடிக்கிறதுக்கு வாக் பண்ணி போகிறதுக்கு ஒரு டனல் ஒன்று போட்டிக்கிறாங்க தானே, என்ன அதில் ஃபுல்லாகவே மக்கள் என்ன செய்வாங்க, பாயா அது இதெல்லாம் விரிச்சிருப்பாங்க. போகிற மக்களுக்கு நடந்து போக முடியாது, அந்த அளவுக்கு சிரமம். எவ்வளவெல்லாம் கட்டுப்பாடு போட்டு பார்த்தாங்க அரசாங்கத்தால், அதெல்லாம் மீறி கொண்டு மக்கள் வந்து பாய விரிச்சு இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் இப்போ அப்படியெல்லாம் செய்யலாது. இப்போ போட்டிக்கிற பனிஷ்மெண்ட்டுக்கு தானே. இப்போ நேற்று முதநாத்து செய்தி என்ன, மக்கால ஒருவர் ஆம்புலன்ஸில் 4 பேரை கடத்திக்காரு. ஆம்புலன்ஸ்குள்ளே, ஏன்னா ஆம்புலன்ஸ் செக் பண்ண மாட்டாங்களே, 4 பேர் என்ன செஞ்சிக்காரு, உள்ளே வச்சு கொண்டு போய் மாட்டிட்டாங்க. இப்போ மாட்டுனா இப்போ டெய்லி மெசேஜ் வந்து கொண்டிருக்கு, 20,000 கராமா, எது வரைக்கும்னு சொன்னால் 100,000 வரைக்கும் என்ன செய்யலும், கராமா போவேலும். இப்போ இப்படியெல்லாம் சட்டம் போடலைன்னு சொன்னால் விளையாட்டாக ஆகிரும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் நீங்கள் பாருங்கள், தாயிஃபில் வந்து அந்த check point, first check point, bus போகிற நேரத்தில் எத்தனையோ மக்கள் நடந்து போவாங்க. எத்தனையோ மக்கள் என்ன நடந்து ஓரத்தால் பாஞ்சி போகிற கேஸ் எல்லாம் இருக்குது. சில சகோதரர்கள் மலைக்கு மேலெல்லாம் ஏறி மலையிலேருந்து அடுத்த பக்கம் பாஞ்சி, சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஆர்வம் பார்த்தீங்களா ஹஜ்ஜி செய்கிறதுக்கு.
சகோதரர்களை, அல்லாஹ் மார்க்கத்தை லேசாக்கி வச்சிருக்கிறான். எப்போ உங்களுக்கு வாய்ப்பும் வசதியும் பெர்மிட்டும் கிடைச்சிச்சோ அந்த நேரத்தில் நீங்கள் போய் சேஃப்டியாக ஹஜ்ஜி செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இல்லைங்கச்சா? ஹஜ்ஜி செய்யணும் என்ற ஆர்வம் இருக்குது தான் ஆகணும். ஆனால் அதுக்குரிய ஒழுங்குகளை நாம் கடைபிடிக்க வேணும். இப்போ இன்றைய ஹுத்பால அதைத்தான் என்ன செய்கிறாங்க, வலியுறுத்துறாங்க. இந்த நாட்டினுடைய ஹை ஸ்கோலர் உலமாக்கள் கூட இந்த சட்டத்தை ஆதரித்து தான் ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். எஸ், கண்டிப்பாக பெர்மிட் எடுத்து தான் போகணும். என்ன காரணம், ஏன் இப்படி ஃபத்வா கொடுத்தாங்க? ஃபத்வாக்கு காரணம் என்ன? அல்லாஹ் இந்த மார்க்கத்தை இலகுவானது என்று சொல்கிறான், இந்த மார்க்கத்தில் சிரமம் இல்லை என்று சொல்கின்றான். இவ்வாறு போவதன் மூலமாக என்ன நடக்குது? பல்வேறு சிரமங்களுக்கு தான் ஆளாகுவது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் துன்பம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையாக அது ஆகிவிடுகின்றது. அப்ப எனவே இதை ஹாஜிகள் கவனத்தில் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை இமாம் அவர்கள் கூறிய இந்த ஹுத்பாவிலிருந்து பாடமாக நாம் பெற்றுக்கொள்வோமாக.